காவல்துறையால் வந்து ஒரு கொலை குற்றவாளி கைது செய்யப்பட்டார் அப்படின்னா கையக்கால முறிக்கக்கூடாது, அதனால் நான் குரல் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. ஓகே, உங்கள் பேச்சுக்கே நான் வரேன். அப்படி உள்ள அண்ணன் பக்கப்பட்டியில் ஒரு கொலை நடந்துச்சு, அண்ணன் துரைமுருகன் தெரியாமல் இருந்திருக்குமா? இல்லை, வடிவேல் முருகன் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு அருண் பாண்டின்ற ஒரு சகோதரரை இதே கையையும் காலையும் தான் காவல்துறை உடைச்சாங்க. அப்பயே நீங்கள் பொங்கலை, அப்போ அண்ணன் எங்கே இருந்தீங்க? கோமாவில் எதுவும் இருந்தீங்களா? இல்லை அண்ணனுக்கு எதுவும் தெரியல? அண்ணன் எதுவும் ஃபாரினுக்கு எதுவும் போயிட்டீங்களா? தெரியல. அந்த வழக்கில் ஒரு பெண்மணியை சேர்த்துருந்தாங்க, அவங்க அம்மாவை, அதாவது அருண் பாண்டி அம்மாவுன்னு நினைக்கிறேன், அவங்க அம்மாவை சேர்த்துருந்தாங்க. இதை எதிர்த்து உங்களால் பேச முடிஞ்சா? இளைஞர்கள் வந்து தவறான வழிக்கு போகிறாங்க, ஃபோனில் வந்து அடிக்ட் ஆகிறாங்க, அதுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தேவை அப்படின்னு எந்த கூலிப்படை தலைவனாவது இப்படி பேசுவானா? எந்த ரவுடியாவது இப்படி பேசுவானா? அப்படின்றத சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் வந்து சிந்திக்கணும். சரி, தம்பி நவீன் வந்து தம்பி தீபக் பாண்டியனை வந்து படுகொலை செஞ்சுட்டாப்புல. இப்போ இதுக்கு வந்து அவங்க அம்மா வந்து வழக்கில் சேர்த்துருவாங்களா அந்த காவல்துறை? அப்போ வலுத்தவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் வருது. இதை கேட்கறதுக்கு நான் சாட்டை துரைமுருகன் போன்ற தமிழ் தேசிய சிந்தனைவாதிகளுக்கு இங்கே தோணலை. என்ன உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தினேஷ் மலர். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்காண்டி தான் இந்த காணொலி. ஏன்னா நம்ம இதற்கு முன்னாடி அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு வந்து போட்ட காணொலி வந்து அண்ணனை வந்து ரொம்ப பாதிச்சிச்சு போல இருக்குது. ஏன்னா அன்பு தம்பி தீபக் பாண்டியனை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து அவதூறாக பேசிட்டு, அதாவது சொந்த சமூகத்தில் பாதிக்கப்படும் போது வந்து உடனே குரல் கொடுக்குற சம்மந்தமாக நம்ம ஒரு சில காணொலி வந்து போட்டிருந்தோம். அதற்கு அண்ணன் வந்து நேற்று ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பேருக்கு பின்னாடி சாதி பேரை வச்சுக்கிறவங்கெல்லாம் வந்து என்னைய சாதி வெறின்னு சொல்கிறாங்க, நான் அதுக்கு முன்னாடி இப்படி இதுக்கு குரல் கொடுத்தேன், அதுக்கு குரல் கொடுத்தேன், அதெல்லாம் உங்களுக்கு அண்ணே தெரியல அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து மறைமுகமாக நம்மளை வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் கூட கேட்கலாம், ஏன் அவர் 19 ரூபா சொல்லியிருக்காருப்பா, நீ என்ன ஒன்னியத்தான் சொன்னாருன்னு வந்து குறிப்பிட்டிருந்திருக்கலாம். ஏன்னா அண்ணனுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் போய் வணக்கம் அப்படின்னு போட்டிருந்தேன். அண்ணன் நமக்கு திருப்பி கால் பண்ணியிருந்தாங்க. நம்ம பக்கத்தில் வெளியில் இருந்தோம், அதனால் ஃபோன் அடிச்சு தெரில. மறுபடியும் வந்துட்டு சரி உடனே கால் பண்ணக்கூடாது அப்படின்னால குரல் பதிவு போட்டோம். அண்ணன் ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணுங்க கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு போட்டோம். அதுக்கப்புறம் அண்ணன் தொடர்பு கொள்ளலை. அதுக்கப்புறம் தான் நேற்று இந்த காணொலி வந்து வந்திருந்தது. அதாவது பேருக்கு பின்னாடி இப்போ நாங்கள் வந்து தினேஷ் மலர் அப்படின்னு போட்டிருக்கோம். அதனால் வந்து அண்ணன் அந்த பாணியில் தான் சொல்லியிருப்பார் போல இருக்கு. பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டுக்கிட்டு அவங்களாம் என்னை வந்து சாதி வெறியன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து அண்ணன் வந்து போட்டிருந்தாங்க. அண்ணனை ஏன் சாதி வெறியன் அப்படின்னு நாங்கள் சொன்னோம் அப்படின்றதுக்கான ஒரு சில விஷயங்களை வந்து நான் இதில் பேசலாம்னு இருக்கேன். எதனால் அவருக்கு சொந்த சமூகத்தின் மீது தீராத பட்டிருக்குது அப்படின்ற பற்றி அந்த காணொலி வந்து நம்ம பேச போகிறோம். இது வந்து அண்ணனை வந்து புண்படுத்தணும், அவர் தமிழ் தேசிய சிந்தனைவாதியை வந்து நம்ம அவதூறுபடுத்தணுன்ற நோக்கங்கள் கிடையாது. அதான் நான் முன்னே சொன்னதான், எங்களை போன்று ஒரு ஊடகங்களை வச்சு நடத்துகிறோம் அப்படின்னா சமூகன்ற ஒரு அடையாளத்துக்குள்ள இருந்துக்கிட்டு தன் சமூகத்துக்கு என்ன வேணாலும் சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் தமிழ் தேசிய சிந்தனை அப்படின்ற ஒரு அடிப்படையில் இருந்துக்கிட்டு தயவு செஞ்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவாக பேசாதீங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இதையும் அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். எதன் அடிப்படையில் இவர் வந்து நம்ம சாதி வெறியன் அப்படின்றத சொல்கிறோம் அப்படின்னா, அண்ணன் நிறைய விஷயங்களை சுட்டி காட்டி இதெல்லாம் நான் பேசியிருக்கேன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்டார். அண்ணனுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்று தான். அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இந்த கடந்த 4 மாதங்களுக்குள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பல இளைஞர்கள் வந்து பல பெரியவர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கு. அதாவது இருக்கங்குடியில் ஆரம்பிச்சு சரியா கடைசியாக தீபக் பாண்டியன் வரைக்கும் படுகொலை நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பெருசாக அண்ணன் வந்து பொங்கலை, எந்த இடத்துலையுமே பொங்கலை, இவங்களுக்காண்டி குரல் கொடுக்கல. ஆனால் திருச்சியில் கும்பன்ற ஒரு ரவுடி வந்து என்கவுண்டர் செஞ்சோன்னா அண்ணன் அப்படியே பொங்கிட்டார். இதெல்லாம் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அண்ணன்ட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து சாதி வந்து எனக்கு வந்து அது என்னமோ ஒரு டைலாக் ஒன்று சொன்னார். அப்படியே நீங்கள் நினச்சிருந்தா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த காவல்துறை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அவங்களுக்கு தூக்கு தண்டனை கூட போடுங்க, ஆனால் கையக்காரம் முறிக்காதீங்க, அதாவது கையங்காலையும் வந்து முறிக்கிற வச்சுக்கூடாது, பாத்ரூமை தடிக்கிட்ட அந்த கதையை சொல்லாதீங்கன்னா, பொதுவான அடிப்படையில் எந்த சமூகத்துக்கும் அதாவது குற்றச்செயலில் ஈடுபடாத இளைஞரை கூட இந்த தண்டனை பெற்றக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் அந்த ஆதங்கத்தில் பேசினேன் அப்படின்னு வந்து அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, காவல்துறையால் வந்து ஒரு கொலை குற்றவாளி கைது செய்யப்பட்டார் அப்படின்னா கையக்கால முறிக்கக்கூடாது, அதனால் நான் குரல் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. ஓகே, உங்கள் பேச்சுக்கே நான் வரேன். அப்படி உள்ள அண்ணன் பக்கப்பட்டியில் ஒரு கொலை நடந்துச்சு, அண்ணன் துரைமுருகன் தெரியாமல் இருந்திருக்குமா? இல்லை, வடிவேல் முருகன் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு அருண் பாண்டின்ற ஒரு சகோதரரை இதே கையையும் காலையும் தான் காவல்துறை உடைச்சாங்க. அப்பயே நீங்கள் பொங்கலை, அப்போ அண்ணன் எங்கே இருந்தீங்க? கோமாவில் எதுவும் இருந்தீங்களா? இல்லை அண்ணனுக்கு எதுவும் தெரியல, அண்ணன் எதுவும் ஃபாரினுக்கு எதுவும் போயிட்டீங்களா? தெரியல. அந்த வழக்கில் ஒரு பெண்மணியை சேர்த்துருந்தாங்க, அவங்க அம்மாவை, அதாவது அருண் பாண்டி அம்மாவுன்னு நினைக்கிறேன், அவங்க அம்மாவை சேர்த்துருந்தாங்க. இதை எதிர்த்து உங்களால் பேச முடிஞ்சா? குற்ற செயலில் ஈடுபட்டவரை நீங்கள் கைது பண்ணீங்க, அவரை வந்து வழக்கில் சேர்த்தீங்க, ரைட்டு. பெண்களை எதன் அடிப்படையில் நீங்கள் சேர்த்தீங்க? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எங்கள் அம்மாவை வந்து வழக்கில் சேர்க்கலாமா? அந்த குற்றச்செயலில் யார் ஈடுபட்டாங்களோ அவங்கள தான் வந்து A1 சேர்க்கணும், A2 A3 அந்த மாதிரி சேர்த்துட்டு போகணும். அதை விட்டு ஒரு பெண்மணி மீது, அதாவது வீட்டில் வந்து தான் புள்ள வந்து ஒரு குற்றச்செயலில் அவங்க அம்மாவை நீங்கள் சேர்ப்பீங்களா? இதே குற்றச்செயலில் வந்து வேறு யாரையும் மாதிரி சேர்க்க முடியுமா? இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க. இப்போ தம்பி நவீன் வந்து தம்பி தீபக் பாண்டியனை வந்து படுகொலை செஞ்சுட்டாப்புல. இப்போ இதுக்கு வந்து அவங்க அம்மா வந்து வழக்கில் சேர்த்துருவாங்களா அந்த காவல்துறை? அப்போ வலுத்தவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் வருது. இதை கேட்கறதுக்கு நான் சாட்டை துரைமுருகன் போன்ற தமிழ் தேசிய சிந்தனைவாதிகளுக்கு இங்கே தோணலை என்ன? ஆனால் சொந்த சாதியில் நீங்கள் தொடர்ந்து இந்த அண்ணே நாங்கள் வந்து உங்களை சாதி வெறின்னு சொல்கிறத விட்டு நீங்கள் கடைசி போட காணொலியில் கீழே போய் பாருங்கண்ணே, அந்த கமாண்டை பாருங்கள், உங்களுக்கு ஃபேவராக வந்திருக்கா இல்லை அகேன்ஸ்டாக வந்திருக்கான்னு வந்து பாருங்கள். முதல்ல உங்களை முழுக்க முழுக்க சாதி வெறின்னு தான் சொல்கிறாங்க. பொது மேடையில் பேசுனா ஐயா முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து யாரையும் குறைச்சி பேசி யாரையும் தாழ்த்தி பேசி நம்ம சொல்ல வரல. பேசுனா பொதுவாக எல்லாத்தையும் இழுத்து வச்சு பேசணும். ஏன்னா அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஐயா இமானுவேல் சேகரனை வந்து நீங்கள் புறக்கணிப்பீங்க, அதில் உங்களோட சாதி உண்மை எந்த அளவுக்கு இருக்குது, எந்த இடத்துலலாம் வெண்ணிக்காலாடியை பேசுகிறீங்களோ, எந்த இடத்துலலாம் வந்து ஐயா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாரை பற்றி பேசுகிறீங்களோ, ஆனால் இமானுவேல் சேகரனை பற்றி பெரும்பான்மையாக பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு அவரோட வரலாறு சம்மந்தமான ஒரு காணொலி போட்டிருப்பீங்க, ஒரு 2 முறை பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் பல மேடையில் மூச்சுக்கு 300 தரம் தாங்கள் சார்ந்த சமூகத்தோட தலைவர் பேரை வந்து பெருமையாக பேசுவீங்களே, அப்போ அதுக்கு பேரெல்லாம் என்னண்ணே? நாங்கள் அவங்கள மறுபடியும் சொல்கிறோம், அவங்கள சாதி வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நாங்களும் சொல்ல விரும்பலை. இது போன்ற ஆள்கள் செயல்படுறதுனால தான் அந்த சாதி வட்டத்துக்குள்ள அவங்களே வந்துடுறாங்க உள்ள. சரியா? அதைத்தான் நாங்கள் குற்றம் சாட்ட நாங்கள் விரும்புகிறோம். அப்போ எவனுக்கோ இப்போ வந்து இதே ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவனுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு மாதிரி பேசுகிறது, உங்கள் சமூகத்தை சார்ந்தவன் வந்து ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டா அவனுக்கு ஃபேவராக பேசுகிறது, அதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சரிங்களா? வேறு எதற்காக உங்களை வந்து நான் கண்டிக்கணும்? சரி, தீபக் பாண்டியனை ரவுடின்னு சொன்னீங்க, அதை கூட ஒரு ஏன்னா கத்தி எடுத்துட்டாலே எல்லாத்தையுமே ரவுடின்னு சொல்கிறது இயல்பு தான், இல்லைன்னு சொல்ல. தம்பி தீபக் பாண்டியன் வந்து கூலிப்படை, அதாவது இன்னும் ஒரு கூலிப்படைக்கு இன்னொரு கூலிப்படைக்கு நடந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்களே, தீபக் பாண்டியன் கூலிப்படை என்பதற்கான என்ன ஆதாரம் இருக்குது? யாருக்கிட்ட பணம் வாங்கினாப்புல, பணம் வாங்கிட்டு தம்பி எந்த இடத்துல கொலை செஞ்சார்? ஒரு சில காணொலிகள் வந்து இதில் போடுறேன், அண்ணன் வந்து கொஞ்சம் இதை ஒதுக்கி இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள், போடுறேன் கொஞ்சம் பாருங்கள்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களுக்கு இன்னொரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா 10ஆம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் யாருமே படிக்க மாட்டேங்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் நாங்கள் உங்களை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் சிறைக்கு செல்கிறோம். எதுக்காண்டி நாங்கள் போராடுறோன்னு கூட இன்னும் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் ரவுடி கிடையாது, கட்ட பஞ்சாயத்து கிடையாது, சமூகத்தின் விடுதலைக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். தனி நபரை கொல்லணும்னு எங்களோட இலக்கே கிடையாது. எங்கள் மக்கள் எங்கெல்லாம் அடிபட்டுறாங்களோ அங்கெல்லாம் எங்களோட கால்கள் பயணிக்கும். பசுபதி பாண்டியரோட கொள்கைகள், தியாகி முத்துமலாவோட பாதையில் நாங்கள் பயணிப்போம்.
தம்பி சொன்ன கருத்தை வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து உள்வாங்கியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா தெளிவுபட சொல்லணும் அப்படின்னா வந்து இது வரைக்கும் இப்போ தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தொடர்ந்து வெட்டி படுகொலை செஞ்சிட்ருக்கோம். அது 50 பேருமே அப்பாவி இளைஞர்கள். சரியா? அதுவும் குறிப்பிட்ட ஒரு சமூகம், அதுவும் நீங்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் தான். சரிங்களா? அவங்களுக்கு நீங்கள் முதல் அறிவுரை சொல்லுங்கள். இவரோட வழக்கில் எல்லாமே நீங்கள் பின்புலத்தை எடுத்து பாருங்கள், அவங்க ஆயுதம் எடுத்தவங்களா எடுக்காதவங்களா அப்படின்றத. அதை நான் எடுத்தது சரின்னு சொல்ல வரல, ஆனால் எதைக்காண்டி ஆயுதம் எடுத்தோம் அப்படின்றத வந்து அந்த தம்பி வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்காப்புல. இன்னொரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
இந்த சமூகம் இப்படிதான் ஒரு சிலவங்க வரையறுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத மாற்றி காமிக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு தான் இந்த பிளட் டொனேட்டு, படிக்க குழந்தைங்களுக்கு வந்து புத்தகம் வழங்குறது எல்லாமே.
மாணவர்கள் வந்து படிப்பு விளையாட்டு விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க வந்து இந்த ஒரு 15 வயசுல இருந்து எல்லா பொண்ணுங்க எல்லா பசங்களுமே வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அவங்களாம் மாற்று வழியில ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா விளையாட்டு மூலமா கொண்டு வரணும். அவங்க வேற வழி இல்லாம மொபைல் போனுக்கு அடிக்ட் ஆயிருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்க, எதுக்காண்டி வாழ்றாங்க என்னன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதை எல்லாமே மாற்றணும். ஆளாகக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க பயந்து ஓடுறாங்க பயந்து ஓடுறாங்க. இல்ல, ராணுவங்கிறது சுத்தி ஊரை சுத்தி தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கணும். 4 பேர் தியாகம் பண்ணாதான் 4000 பேர் இங்க ஊர்ல நிம்மதியா வாழ தான் நாங்க இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம மீண்டும் மறுபடியும் அந்த கோரிக்கை தான் நான் வைப்பேன் இளைஞர்கள் கிட்ட. ஒழுக்கம் கட்டமைப்பு அது இருந்தா மட்டும்தான் சமூகம் முன்னேறும். எதை நோக்கி பயணிக்குங்கிறத நீங்க முடிவெடுங்க. இந்த படிப்பு விளையாட்டுல உள்ள ஆர்வம் உள்ளவங்களை நாங்க வழி நடத்த எல்லாருமே தயாரா இருக்கோம். ஆர்வம் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பா பயன்படுத்தலாம்.
தம்பி சொன்னது துரைமுருகன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது தொடர்ந்து தென் மாவட்டங்கள், குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மட்டும் தொடர்ந்து படுகொலை ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு தீர்வு என்ன? அப்படின்னால எங்களோட உயிரை நாங்கள் தியாக வச்சு நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தம்பி சொல்லியிருக்காப்புல. அப்பாவி இளைஞரை ஒரு ஆளை கூட இது வரைக்கும் அவர் படுகொலை செய்யலை. தம்பி பேசுகிற இந்த காணொலியை நீங்கள் கேட்டிருப்பீங்க, சரியா? தம்பி என்ன பேசுகிறாப்புல? இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துகிறாப்புல. அதே போல் இப்போ கடைசியாக அந்த ரத்த தான முகாமில் கூட என்ன சொல்கிறாரு? இளைஞர்கள் வந்து தவறான வழிக்கு போகிறாங்க, ஃபோனில் வந்து அடிக்ட் ஆகிறாங்க, அதுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தேவை அப்படின்னு. எந்த கூலிப்படை தலைவனாவது இப்படி பேசுவானா? எந்த ரவுடியாவது இப்படி பேசுவானா? அப்படின்றத சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் வந்து சிந்திக்கணும், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்த காணொலியே உங்களுக்கு ஒரு உதாரணம். நீங்கள் சொல்லக்கூடிய தம்பி தீபக் பாண்டியன் வந்து ஒரு ரவுடியாவோ கூலிப்படை தலைவனாவோ இருந்திருந்தா 10,000 பேர் அவரோட இறுதி தம்பியோட அந்த இறுதி மரியாதையெல்லாம் கூடியிருக்க மாட்டாங்க. எந்த ரவுடிக்கு இந்த மாதிரி கூடியிருக்காங்க? ஆ? எந்த ரவுடிக்குனே உங்கள் சமூகமாக இருக்கட்டும் மற்ற சமூகமாக இருக்கட்டும், எந்த ரவுடிக்காவது இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குதா? அதுவும் முக்காவாசி முதல்ல அங்கே பாதிக்கு பாதி பெண்கள், பெண்களோட கோசம் என்ன? ஆ? அப்போ ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கான்ற இதான ஒரு வரலாறு, சரிங்களா? அதை விட்டுட்டு ஏதோ குமுத ரிப்போர்ட்டரில் ஒன்று போடுறான், தினகரனில் ஒன்று போடுறான், ஏதோ ஒரு ரிப்போர்ட்டரில் ஒன்று ஒன்று போடுறாங்கிறக்காண்டி ஏதாவது அங்கே பேசுகிற வச்சுட்டு காதில் எடுத்து வச்சுட்டு நம்மளா வீடியோ பேசிகிட்டு இருக்கக்கூடாது நீங்களா, சரிங்களா? மொதல் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களை போன்ற ஆட்கள், நாங்கள் ஏன் உங்களை போன்ற ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னா, உங்களை வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களோட பார்வையாளர்கள் வந்து தவறான கருத்தை கொண்டு சேர்க்கிறீங்க. தீபக் பாண்டி வந்து ரவுடி, கூலிப்படை தலைவன் அப்படின்னா எத்தனை பேர்த்த காசை வாங்கிட்டு பண்ணா? ஈழத்தில் தொடர்ந்து தமிழர்கள் வந்து சிங்களால் வந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறாங்க, பெண்களை ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க. அதற்கு ஒரு புரட்சியாளர் வந்து கிளம்புறாரு. யாரு? நம்ம நீங்கள் சொல்லக்கூடிய அண்ணன் பிரபாகரன், சரியா?
தம்பி தீபக்கும் அப்படித்தான் அந்த பகுதியில் ஒரு இரணியனாக இருந்திருக்காப்புல தம்பி. நீங்கள் எப்படி வந்து அந்த கூலிப்படை டீமோட்டையும் தம்பி தீபக்கையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தம்பி தீபக் பாண்டியனால் எந்தெந்த குடும்பங்கள்லாம் பாதிச்சுச்சோ அந்த குடும்பம் ரிவெஞ்ச் எடுத்திருந்தா மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் வந்து காசை வாங்கிட்டு இந்த செயலை செய்யணுன்றது என்ன அவசியம் இருக்குது? அதான் எங்களோட கேள்வி, சரியா? ஒரு சில பேர் கூட கேட்டாங்க, தம்பி நீ தேவையில்லாமல் யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நீ இங்கே வந்து விசாரிச்சுக்க அங்கே வந்து விசாரிச்சுக்க அப்படின்னு ஒரு சில அண்ணன் சொன்னாங்க. நாங்கள் யார்கிட்ட காசை வாங்கிட்டு அவன் தம்பி படுகொலை செஞ்சான்னு உங்களால் நிரூபிக்க முடியுமான்ட்டார். கொட்டை எழுத்துல பத்திரிகையில் போடுறாங்க தொடர்ந்து. அதெல்லாம் அண்ணன் வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். 20 லட்ச ரூபா வந்து கொடுத்தா வந்து சொல்லப்படுது. இத்தனை பத்திரிகையில் போட்டாங்க, இத்தனை ஊடகவியலாளர் வந்து பேசுனாங்க. அவங்ககிட்ட அவரோட கோவம் வந்து அங்கே போய் காட்ட முடியலை. இப்போ நாங்கள் சேனல் வந்து எங்களோட நம்பர் போட்டோம், எடுத்து போட்டு என்ன அங்கே விசாரி இங்கே விசாரி, நீ தேவையில்லாத பண்ணுற உன்னை அப்படி இப்படி அப்படின்ட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அதான் சிம்பிளாக சொல்லிட்டானே, ஊடக சுதந்திரம்னு உங்கள்கிட்ட ஒன்று இருக்குது. ஒரு விஷயம் நாங்களாக சில விஷயங்களை வந்து கற்பனையாக பேசலை, சில பத்திரிகை செய்தி வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம். அதை விட்டு தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத, பேசாமல் அந்த நம்பரை பிளாக் பண்ணிட்டு பேசாமல் விட்டேன். இது மட்டும் கிடையாது, எத்தனையோ கொலை மிரட்டல் நமக்கு வரத்தான் செய்யுது, எத்தனையோ பேர் மிரட்ட தான் செய்கிறாங்க. என்னோட மீடியாவை நான் வந்து இந்த சமூகத்துக்கான ஒரு எழுச்சிக்கான மீடியாவை கொண்டு போயிட்டே இருக்கிறோம். இளைஞர்களை நல்வழிப்படுத்தணுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டே இருக்கிறோம். ஒரு சமூகத்தில் ஒரு விஷயம் பாதிக்கப்படும் போது சில விஷயங்கள் நாங்கள் பேசத்தான் செய்வோம். அதுக்கு வந்துட்டு இந்த மிரட்டுறது இதெல்லாம் வேணாம், சரிங்களா? இப்போ தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலையோட இப்போ வந்து கடைசியாக சொல்கிறாங்க, அந்த கண்ணனோட படுகொலை சொல்கிறாங்க. அந்த கண்ணனோட படுகொலையோட பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு உங்களும் பேசி இதில் வந்து நிரபராதி தானே தீபக் வெளில வராப்புல தம்பி. அந்த வழக்கு வந்து வாபஸ் தானே வாங்கப்பட்டிருக்குது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? இது தெரியலன்னா நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, நாங்கள் சொல்கிற பொய்யா இருந்தாலும். கடைசியாக நடந்த கொலையில் கடைசியில் பார்த்தீங்கன்னா கண்ணபிரானனை வந்து பலிகடை ஆக்கி விட்டுருச்சு இந்த காவல்துறை. கண்ணபிரானண்ண கும்மிலியார் அண்ணனை கூட சேர்த்து விட்டதா சொல்கிறாங்க. அப்புறம் எஸ்டேட் மணியண்ணனை வந்து இந்த வழக்கில் சேர்த்து விட்டதா சொல்கிறாங்க. கடைசியாக நடந்த கண்ணன், அதாவது இது கட்டிட கான்ட்ராக்ட்காரர் ஒருத்தர் நாடக சமூகத்தில் இருந்தார் இல்லையா, அவரோட வழக்கில். அப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூலிப்படை டீம் வந்து கைது செய்யப்பட்டிருக்குது. 8 பேர் கொண்ட டீம். இவங்களுக்கு யார் இந்த 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தோம்னு பத்திரிகையிலேருந்து எல்லாமே வருது, காவல்துறை தெரியும். இதான மெயின் குற்றவாளி யாருன்னு இது வரைக்கும் காவல்துறை வெளியிடலை, வெளியிடாது. அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த 8 பேரோட கேஸை முடிச்சிடும். இந்த 8 பேருக்கும் தண்டனை பெறுமானா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நீதி தண்டனை பெற்றுக் கொடுக்காது. இவங்க தீபக் பாண்டியனோட அந்த கொலை வழக்கில் இருக்கக்கூடிய இந்த மெயினான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குமானா கிடையாது. வாய்ப்புகள் வந்து 100க்கு 98% கிடையாது தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா முகத்துல வந்து மாஸ்க் போட்டிருக்காங்க. இவங்க கடைசியில் இந்த வழக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து நிலுவையில் போகுதுன்னு தெரியாது. கேட்டால் இது இவர் கிடையாதுங்க, இவங்க வந்து காவல்துறை வந்து அப்போதைக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கிறக்காண்டி வந்து வேறு யாரையோ வந்து பிடிச்சாந்து கொடுத்துட்டாங்க, இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, உண்மை குற்றவாளிகள் வந்து காவல்துறை வந்து கண்டுபிடிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த கேஸையும் முடிச்சிருவாங்க. அவங்க எந்த ரூபத்திலேயும் அவங்க விடுதலையாகி வந்துருவாங்க. இப்படித்தான் நிறையா கொலை குற்றவாளிகள் வந்து இன்றைக்கி தப்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நிறையா பேரை அரசியல் அதிகாரத்தில் போய் நிற்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்துலலாம் இருக்குது.
உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் என்ற பொன்னிசைக்கு பாண்டியன், இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியோட போட்டிருப்போம், ஆடியோவில் தம்பி பேசியிருப்பாப்புல. எங்கள் அப்பா பொன்னிசைக்குன்றவர் வந்து தலைவர் பசுபதி பாண்டியனோட இருந்தாங்க. எங்கள் அப்பா கொலை குற்ற வழக்கில் இருந்த அத்தனை பேருமே வந்து விடுதலை. அப்போ என் அப்பா கொன்னது யார்? அவங்க தான் தெரிஞ்சு கடைசியில் வந்து அவங்க எந்த அடிப்படையில் அவங்க வந்து விடுதலை ஆனாங்க அப்படின்னு தம்பி கேட்குறாப்புல. அவர் கேட்குற சரிதானே, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த காணொலி இதில் போடுறேன் பாருங்கள்.
1993 என் தந்தை பொன்னசிக்கு என்பவர் தூத்துக்குடி மாவட்டம் சிதம்பரம் நகர பகுதியில் வச்சு என் தந்தை வந்து படுகொலை செய்யப்படுகிறார். அப்போ எங்கள் அப்பாவோட கொலை வழக்கில் அரெஸ்டானவங்க எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டனர். அப்போ எங்கள் அப்பா வந்து யார் கொலை பண்ணாங்க? அந்த வழக்கில் உண்மை குற்றவாளிகள் யார்? அப்போ சரி, வழக்கின் தீர்ப்பு என்பது ஆதாரங்களின் அடிப்படையில் வழங்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, அந்த வழக்கில் போதுமான ஆதாரங்கள் இல்லை, ரைட்டு, நீங்கள் வந்து விடுதலை பண்ணிட்டீங்க. அப்போ அந்த கொலையை பண்ணது யார்? அதை வந்து அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்கல. அதே மாதிரி தீபக் ராஜாவின் கொலை வழக்கு நடந்துடக்கூடாது, தீபக் ராஜாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இங்கே ஒரு எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. இந்த அரசாங்கம் இந்த விஷயத்தில் ஒரு மெத்தன போக்கு காட்டக்கூடாது. இப்போ தீபக் ராஜா அவர்களின் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற வேலையை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். காவல்துறையை அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணணும்? ப்ராப்பர் எவிடன்ஸு, பக்காவான எவிடன்ஸை வந்து நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ண வைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து இந்த அரசாங்கம் வந்து காவல்துறைக்கு அறிவுறுத்தணும். இதை இந்த அரசாங்கம் ஏன் செய்ய மாட்டேங்குது? இந்த அரசாங்கம் இதை செய்யலை அப்படின்னா தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து அகதிகள்னு அறிவிச்சிருங்க. அகதிகள்னு அறிவிச்சதுக்கப்புறம் இந்த தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை வந்து சர்வதேச காவல்துறை இன்டர்போல்னு சொல்லக்கூடிய அந்த காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா நாங்கள் நிம்மதியாக சேஃபாக இருப்போம் அப்படின்னு நம்புகிறோம்.
இப்போ இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி தான் பல கொலை வழக்குகளில் உள்ள உண்மை குற்றவாளிகள் தப்பிக்கிறாங்க. சரிங்களா? அது எல்லா சமூகத்திலையுமே நான் சொல்கிறேன், குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் மட்டும் சொல்ல, எல்லா சமூகத்திலையுமே நான் சொல்கிறேன். அதனால் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லக்கூடிய சட்ட ரீதியில் கொண்டு நிப்பாட்டுங்க, அவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னா பெரும்பான்மையாக சட்ட ரீதியாக இங்கே எதுவுமே பெருசாக நடக்க போகிறது கிடையாது. சரிங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் தமிழ் தேசிய சிந்தனையில் தமிழ் தேசிய களத்தில் நின்றுக்கிட்டு ஒரு சார்பாக தன் சுயசாதி பற்றோட மட்டும் இருக்காமல் பிற சாதியோட நட்பு வேணும்னு நினச்சி ஒவ்வொரு கருத்தை வந்து இனிமேலாவது வந்து பதிவிடுன்றதை உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக நாங்கள் வச்சுக்கிறோம். ஏன்னா இதற்கு முன்னாடியெல்லாம் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். உண்மையிலேயே உங்களோட அந்த திராவிடத்தை நீங்கள் எதுக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட காணொலியெல்லாம் ரொம்ப விரும்பி பார்த்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வாழ்த்து சொன்னேன். என்ன ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதத்துக்கு முன்னாடி நான் கால் பண்ணிவிட்டு அப்போ கூட உங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சேன். அண்ணே, பொதுத்தளத்தில் வந்து ஐயா முத்துராமலிங்கத்தை பற்றி பேசுகிறீங்க, ஐயா இமானுவேல் சேகரனை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பேசினா கொஞ்சம் நல்லா போகும்னே, மக்களிடையே வந்து சேரும், பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்லுவோம். இல்லையா, நான் ஐயாவை என்றைக்குமே நான் புறக்கணிக்கலை. ஐயா வந்து நான் 3 காணொலி வந்து நம்ம சாட்டையிலே போட்டிருக்கோமே, தம்பி பார்க்கலையா அப்படின்னு 3 காணொலி போட்டிருக்கீங்க. என்னால் பொது மேடைகளில் எல்லா தலைவரை பற்றி பேசும்போது ஐயா இமானுவேல் சேகரனை விட்டுறீங்கண்ணே அப்படின்றத உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கூட நான் வச்சுருந்தேன்.
அதனால் வந்து அன்னை சாட்டை துரைமுருகன் வந்து இந்த பொதுத்தளத்தில் வந்துக்கிட்டு நான் நடுநிலையாக இருக்கேன் அப்படின்றத வந்து மற்றவங்க சொல்லணும், சரிங்களா? நீங்கள் போட்ட கடைசி போட்ட காணொலியிலே நீங்கள் நல்லா பாருங்கள், 100க்கு 78%, அதான் 80% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்திருக்குது. நீ சாதி வெறி என்னைக்கு தான் டைட்டில் கரெக்டாக வச்சிருக்கின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து வந்திருக்குது. அதனால் வந்து இனி வரைக்கும் காலம், ஏன்னா நாம் தமிழர் கட்சின்ற வந்து தமிழ் தேசிய சிந்தனையோடு தமிழ் சமூக ஒற்றுமையை வந்து நாங்கள் பேணி காக்கிறோம்னு போகிறீங்க. தொடர்ந்து தென் மாவட்டத்தில் எத்தனை படுகொலை நடக்குது, ஏன்டா சொந்த தமிழ் சாதிகளும் இப்படி வெட்டிட்டு சாகுறீங்க? அவன் யார்ரா, நம்ம யார்ரா, எல்லாம் தமிழ் குடிகள்ரா, தமிழ் சாதிகள்ரா, ஏன்டா வெட்டிக்கிறீங்க? ஒருத்தன் ஏன்டா வெட்டி கொள்ற, ஏன்டா அவளை காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு இது வரைக்கும் அண்ணே சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு இடத்துல கூட பேசலை, சரியா? அப்படி பேசியிருந்தால் அண்ணன் தூய தமிழ் தேசிய சிந்தனைவாதி அப்படின்றத அண்ணன் துரைமுருகனை வந்து நாங்கள் நினச்சிருப்போம். அதை விட்டு இத்தனை படுகொலை நடக்கும் போதெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தது. முன்னீர் பள்ளத்தில் ஒரு இளைஞரை வந்து அவ்வளோ ஒரு மானபங்கப்படுத்தினாங்க, அதுக்கெல்லாம் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து பொங்கலை. அதே மாதிரி இந்த அருண் பாண்டியன் அண்ணன் அந்த பக்கப்பட்டி கொலையில் வந்து அருண் பாண்டியன் கையை உடைச்சாங்க. அப்போதைக்கெல்லாம் அண்ணன் வந்து ஏங்க காவல்துறை உடைக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலை. தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். தென் மாவட்டம் பல படுகொலை நடக்கும்போதெல்லாம் அண்ணன் வாய் திறக்கலை. ஆனால் சொந்த சமூகத்தில் ஒருத்தன் என்கவுண்டர் ஆக போகிறேன், கையை காலை உடைக்க போகிறேன், என்கவுண்டர் நடக்க போகுது அப்படின்னு மட்டும் அண்ணே யாரோட தூண்டுதல் பேரில் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரில. ஸோ இது போன்ற கருத்துக்களை வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் வந்து கைவிடணும். நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் சொல்கிறீங்களே பேருக்கு பின்னாடி சாதி பேர் போட்டவங்களாம் வந்து என்னைய சாதி வெறின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பேருக்கு முன்னாடி சாதி பேரை போட்டிருந்தாலும் இந்த மள்ளர் மறவர ஒற்றுமையை பற்றி பேசினது நாங்கள் தான், சரிங்களா? பெரும்பான்மை அந்த சமூகத்தில் பேசினாங்களாலாம் தெரியாது, நாங்கள் தான் பேச கொண்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், எங்களோட காணொலியை எடுத்து பாருங்கள், எப்படி இணக்கத்தை கொண்டு வந்திருக்கோம், எப்படி பேசியிருக்கோம் அப்படின்னு. இடையில எங்கிட்ட கிடந்த ஒரு தருதலை வந்துச்சு, அதிலிருந்து இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள சிக்கல் உருவாச்சு, இன்ன வரைக்கும் உருவாக்கிட்டு தான் இருக்குது. அது என்னைக்கு அன்னைக்கு தான் அந்த சமூகம், இந்த இருபெரு சமூகங்கள் வந்து நிம்மதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி இந்த சமூகத்துக்குள்ளே தீயை பற்ற விட்டு அது நல்லா வளர்ந்து நிற்கிது. அது நிரந்தரமாக இருக்காது. கண்டிப்பாக ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறான், கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை கொடுப்பான் அப்படின்றத நினச்சி நாங்களும் போயிட்டுருக்குறோம். அதனால் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து இந்த தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் எந்த தமிழர்களோட தலையும் உருளக்கூடாதுன்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். வன்முறைகள் வந்து வேணாம் தான் நாங்களும் ஆசைப்படுறோம், சரிங்களா? அதனால் வந்து பேசக்கூடிய கருத்துக்கள் உங்களோட கருத்து வந்து எல்லா சமூகத்துக்கான கருத்தாக இருக்கணுன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு அண்ணன் சாட்டை துரைமுருகன் இது போன்ற சாதிய வன்மத்தோடு அடுத்த காணொலியெல்லாம் பதிவென்ன வேணாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.